ப்ரோ, ஒரு நாள் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் நிலால இருக்கேன், வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லுங்க ப்ரோ. அட, இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்டர் ஆகும். வாங்க, கிருட்டு கிருட்டுன்னு முடிச்சிடுறேன்.
ஹலோ.
ஆமா.
என்னம்மா?
அம்மா, நான் நிலால இருக்கேன், வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ஹலோ.
அம்மா, கேக்கா?
என்னல, என்னல?
நான் நிலால இருக்கேன், வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
யாரு? யாரு?
அம்மா, முத்துராஜி.
என்னல? ஹலோ.
அம்மா, நிலால இருக்கேன், வர்றதுக்கு ஒரு நிமிஷம், ஒரு வருஷம் ஆகும்.
ஆ?
நான் நிலால இருக்கேம்மா, வர்றதுக்கு ஒரு நிமிஷம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஒரு நிமிஷம் ஆகுமா?
ஒரு வருஷம், ஒரு வருஷம்.
எங்கல இருக்கா நீ இப்போ?
நிலா, நிலா, நிலா.
நிலாவுல இருக்கியா?
ஆ.
இப்போ தானே போனா? ஆ?
அதான் இப்போ போயிட்டு இருக்கேன் மேலே.
சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
மேல இருக்கியா? எங்க மேல இருக்கா?
நிலா, நிலா, நிலால போயிட்டு இருக்கேன் இப்போ நிலாவுக்கு.
நிலாவுல போய்கிட்டு இருக்கியா?
ஆமாம், ராக்கெட் ஒன்று தயாரிச்சாங்கன்னு, ராக்கெட் ஒன்று தயாரிச்சாங்கன்னு கூப்பிட்டாங்க.
ஆ?
Rocket, rocket.
இப்போ தானே போனா, எந்த ராக்கெட்டு ஏறுனா?
இந்த நம்ம இங்கே பக்கத்தில் தான், தூத்துக்குடியில்.
தூத்துக்குடியிலையா?
ஆ.
எந்த ஊருக்கு போற?
நிலாக்குமா, ராக்கெட்டு மேலே போகும்ல, அதில் கூப்பிட்டுருந்தாங்க என்னை வீடியோ எடுக்கிறதுக்கு.
எது எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கா?
ஆமாம்.
ரைட்டு, ஆள விட்றோம்.
அது வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுங்காங்க.
ஒரு வருஷமா?
ஆமாம்.
உன்னை எவன் போக சொன்னா?
அது கூப்பிட்டாங்களே, போகணும்ல பின்ன.
நீ இப்ப என்கிட்ட சொன்னியா?
நான் சொன்னேன், நீ விட மாட்டல்ல.
உனக்கு நல்ல கொழுப்பு வச்சு போய் அலையிறா. நிலாவுக்கு போனேன், அதுக்கு போனேன்ட்டு. ஆ?
வாரேன், வந்துடுவேன், ஒரு வருஷத்துக்கு வந்துடுவேன்.
எப்போ?
ஒரு வருஷம் ஆகும்னு சொன்னாங்க ஆனால்.
ஒரு வருஷம் நிலாவுக்கு எதுக்குல போனோம் வானத்துக்கு?
இங்கே ராக்கெட் எல்லாம் தயாரிச்சிருக்காங்க, நான் வீடியோ ஃபஸ்ட்டு பண்ணணும்ல, அதனால்.
யாரெல்லாம்?
நான் மட்டும்தான், வேறு யார் கூப்பிடுவாங்க? அதுக்கப்புறம் அந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சவங்களாம்.
இப்போ நீ எங்க இருக்க?
நான் தான் தூத்துக்குடிலேருந்து இப்போ கிளம்பிட்டேன். அதில் உள்ளே உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கேன்.
தூத்துக்குடிக்கு கிளம்பிட்டியா?
தூத்துக்குடிலேருந்து அங்கே கிளம்பிட்டேன். அங்கே நேராக இப்போ ராக்கெட் கிளம்பிரும். உள்ளே உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏன்னா இப்போ தானே போனீங்க?
இப்போ தான் போனேன். இங்கே தான் நம்ம தூத்துக்குடி ஹார்பரு.
ஏன்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீ மட்டும் தான் போன, ட்ரெஸ் எல்லாம் ஒண்ணும் எடுக்கல?
ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லை, ட்ரெஸ்லாம் அது இருக்குது அங்கே, அவங்களே தந்துடுவாங்க. அதெல்லாம் வேறு ட்ரெஸ்ஸு, வெள்ளை கலரில் இருக்கும். ஹெல்மெட் எல்லாமே தந்துடுவாங்க.
ஏன்னா ஒரு வருஷமா?
ஆமாம், அங்கே மேலே போயிட்டு வர ஒரு நிமிஷம், ஒரு வருஷம் ஆயிரும்.
எவன் கூட போற?
விஞ்ஞானி அவங்கெல்லாம் பார்த்துருப்பல்ல.
விஞ்ஞானிலாம் எவன் எங்க இருக்கான் விஞ்ஞானிலாம்?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
உன் பக்கத்துல போய் யாரு இருக்கா பேசிட்டானா?
அவன் என்னை விட்டுட்டு அப்போதே போயிட்டான். அதான் நாங்கள் போய் விரட்டி வந்தோம்.
விரட்டி வந்தீங்களா?
ஆமாம், என்னை இப்போ தான் விட்டுட்டு போனான். நான் இப்போ ஏறிட்டேன் ராக்கெட்டுக்குள்ளே.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ராக்கெட்டுக்குள்ள ஏறிட்டியா?
ஆ.
ராக்கெட்டுக்குள்ள ஏறிட்டேன், ஒரு வருஷம் வராங்க என்ன?
ஹலோ.
ஆ சித்தப்பா.
ஆ சொல்லு. ஹலோ.
ஆ சொல்லுங்க சித்தப்பா.
என்னடா?
இல்லை, நிலாவுக்கு போகிறேன், அதான் அம்மாட்ட சொல்லிட்டு போனேன்.
வீடியோ எடுக்கியா? ஹலோ.
ஆ
சொல்லு, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
எங்கள் அம்மா பயப்பட ஆரம்பிச்சிடலாம் சொல்லிருமா. ஆ ஒரு வருஷம் அப்படி இப்படின்னா எங்கள் அம்மா பயப்பட ஆரம்பிச்சிடும். நம்ம அப்போது நான் அப்போதே இதுன்னு இருக்கும் தெரியுமா? நம்ம இப்போ தான் கிளம்பிட்டு வந்தோம்னு போய் சொன்னோம் தெரியுமா? அதான் ரொம்ப இது. சித்தப்பா பேச நேரம் என்ன பண்ண, அவர் போய் சொல்லியிருப்பாவியே வீடியோ தான்னு. என்ன எங்கள் அம்மா தான் ஃபோன் அடிக்கி அட்டன் பண்ணிட்டா.
இல்லை.
ஆ.
என்ன?
சரிம்மா போயிட்டாரேன்.
கட் பண்ணிட்டா?
ஆமாம், இந்த கிளம்பிட்டு போயிட்டாரேன்.
என்ன விளையாடுறியா?
எங்களாண்டேன்? இல்லை.
ஆ?
இல்லை, உண்மையில தான்.
அவன் இது யார் நம்பரு? அவன் செல்வகுமார் நம்பர் தானே?
ஆமாம், அவன் ஃபோன் தான் வாங்கிட்டு போகிறேன். ரெண்டு ஃபோன் வேணும்ல.
ரெண்டு போன் வேணுமா?
ஆமாம்.
நீ இப்பதானே மைக்க எடுத்துட்டு போனா, வீடியோ கால் எடுத்து போட்டதுக்கு பேசுறியோ?
இதே சோழியா அலைங்கள, உங்களுக்கு இதே சோழி வேலையா அலைங்க.
ஐயோ, நானும் பயந்து போனேன். ஐயோ, ஐயா.
ஐயோ ஐயோ.
நிலாவுக்கு உன்னைய போடுவாங்களாங்க அப்படி. ஐயோ, இங்கதானே நிக்கா?
இங்கே தான் நீங்கள் அருணா நகரில் பிரவீன் வீட்டில்.
ஆ, அதான் நான் இப்போ நம்பரை பார்த்தேன்.
ஆ.
பார்த்தோன்னே தான் எனக்கு என்னடான்னு வீடியோல எடுத்து போட்டு எப்படி பேசுறியோ?
ஆமாம், வீடியோ காலு.
சரி சரி. ஆ, அதான் நானும் பயந்து போனேன், என்னடா இவன் இருந்தாங்களே இப்படி சொல்றானே. நான் முத்துவேல்கிட்ட கொடுத்தேன்.
ஆ.
அவன் அல அல என்னன்னாங்க, அது பிறகு கட்டாக்கிட்டியோ?
அம்மா கட்டாக்கிட்டேன்.
சரி சரி. அதானே இவனை.
சரி வைக்க.
ஆ, சரி சரி.
ஆ, சரியான பொண்ணாகி போச்சுங்க. சரியா விஞ்ஞானியா விஞ்ஞானி அவன்.